குண்டா இருந்தா உடம்ப குறைச்சிடலாம் தம்பி. ஒரு 6 மாதம் கஷ்டப்பட்டா குறைச்சிடலாம். ஓ, தோழிங்க ஃப்ரெண்ட்ஸுங்க கிண்டல் பண்ணுறாங்கன்னு வாழ மாட்டேங்குது அந்த பொண்ணு. ஐயோயோ, அது வாழ்க்கையை பற்றி அந்த பொண்ணுக்கு தெரியலையா என்ன? எம்எம் வாங்க வணக்கம். அன்பு கலந்த இனிய இரவு வணக்கம். லைக் போட்டிங்களா? Thank you so much. சாப்பிட்டீங்களா? இனிய இரவு வணக்கம் முருகண்ணான்னு சொல்கிறாங்க கோகுல் தம்பி. நானும் <laughs> அவளை அடிச்சு போட்டேக்கா. ஆமாம் ஆமாம் தம்பி, வாழ்க்கையை போய் வீணாக்கிட்டு வந்தால் யாருக்குமே கஷ்டமாக தானே இருக்கும். போய் வாழ மாட்டேன்னா அவங்கவுங்க பிடிச்சி அவங்களே வெளியே தள்ளிடுவாங்க மாப்பிள்ளை. இது பொண்ணே நான் வாழ மாட்டேன்னு வந்தால் அது தப்பு தானே. குண்டா இருந்தா இப்போ பொம்பளைங்க கூட தான் வெயிட்டு போட்டுருவோம். யார் எப்போ குண்டாகிறாங்க எப்போ ஒல்லியாகிறாங்கலாம் சொல்ல முடியாதுல்ல. இப்போ அவங்க ஹஸ்பண்டை பார்த்து வெயிட்டை குறைக்கன்னா குறைச்சிடலாம். உடம்பு வந்து வெயிட்டு கூடுறதும் குறையிறதும் ஆமாம், நம்ம இப்போ நம்ம பார்த்து நினச்சா குறைச்சிடலாம் இல்லை. அது தெரியாமல் வாழ்க்கை ஃபுல்லாக வாழ வேண்டிய வாழ்க்கையவே வேஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கு அந்த பொண்ணு புரியாமல். ஃப்ரெண்டுங்க சொல்கிறாங்கன்னு இவங்க வாழ்க்கையை அவங்களே கெடுத்துக்கிறாங்க. கீதாமா மாமா எங்கே? மாமா வேலையா இருக்காங்க செந்திலண்ணா. வேலை வேலை ஒர்க்கு பிஸி. எம்எம் இரவு தோசையா? Okay super. நம்ம வீட்டில் இட்லியும் புதினா சட்னி. இனிமேல் தான் சாப்பிட வேண்டும் தோசை. அப்படியா முருகண்ணா? சூப்பர். அப்புறம் இந்த கூத்து கேளுங்கக்கா. நான் அடிச்சா அவ புருஷன் என்கிட்ட சொல்லி அவங்க வந்து என்கிட்ட சண்டை உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி தான் என் தங்கச்சியை அடிச்சேன்னு சொன்னேக்கா. ஓ, நீங்கள் உங்கள் தங்கச்சி அடிச்சிட்டதால புருஷன் வீட்டில் இருந்து உங்கள் தங்கச்சிக்கு சப்போர்ட் பண்ணிட்டு உங்கள் கூட சண்டைக்கு வந்துட்டாங்க. நீங்கள் அந்த பொண்ணு வாழ்க்கைக்காக அவங்க கூட சேர்த்து வைக்கிறக்காக தான் அடிச்சிங்கன்னு தெரியாமல். அப்பயாவது அந்த பொண்ணு புரிஞ்சுக்க வேணாம். ஐயோ, நம்ம வீட்டுக்கார வீட்டிலேருந்து நம்மளை விட்டு கொடுக்காம இவ்வளோ பிரியமாக இருக்காங்க, நம்ம போய் குண்டா இருக்காருங்கிறக்காக வேணான்னு சொன்னோன்னு தெரிய வேணாமா அந்த பொண்ணு? அதை வச்சு இதே அவங்களுக்கு ஒரு இதுதான், இதை வச்சு உணர்ந்து கூட அவங்க போயிடலாம். நீங்கள் அடித்தது பொறுத்துக்காம எதுக்கு அடிச்சிங்கன்னு கேட்குறாங்கல்ல அவங்க வீட்டு ஆளுங்க. அப்போ எவ்வளோ பாசமாக இருப்பாங்க. இதை நம்பியே அந்த பொண்ணு போயிடலாம். உடம்புலாம் வெயிட்டு போடுறதும் வெயிட்டு இளைக்கிறது வந்து ஆமாம், நம்ம நினச்சா முடியும். ஆமாம், அதெல்லாம் சகஜம்தான். எல்லாரும் உடம்பு வெயிட்டு போடுறது வெயிட்டு கம்மியாகிறது.
வணக்கம் சகோதரி. அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? சகோதரர் எப்படி இருக்கார்? நம்ம ஹீரோ நல்லா இருக்காங்க. சசினா, நீங்கள் நலமா சாப்பிட்டீங்களா? என்ன ஸ்பெஷல்? குட்டி பாப்பா தம்பி எல்லாம் நல்லா இருக்காங்க, சூப்பராக இருக்காங்கன்னா. முதல்ல மன்னிக்கவும், சரியா லைவுக்கு வர முடியலையா? நான் சரியாக லைவே போடுறதே இல்லையண்ணா. லைக் 6 போட்டது யாரு? வடக்கு நாயகன் பாரு, அதுவா அமையுது. அப்படியா? ஓகே ஓகே சசினா. செந்திலண்ணா, உங்களுக்கு சுத்துதா லைவு? யார் யாருக்கு லைவ் சுத்துது? நாங்கள் புருஷன் பொண்டாட்டி எங்களுக்குள்ள பிரச்சனை வரும் போகும். நீங்கள் எப்படி என் பொண்டாட்டியை அடிக்கலாம், ஐயோ அடிக்கலாம்னு சொல்லிட்டு என்கிட்ட சண்டைக்கு வந்து விட்டாரக்கா. கடைசியில் அவங்க சமாதானம் ஆயிட்டாங்கக்கா. ஆ ஆயிட்டாங்களா? தம்பி, நீ போட்ட ஒரு அடியால் அவங்க புருஷன் பொறுத்துக்க முடியாமல் வந்து கேட்டு இப்போ சமாதானம் ஆயிட்டாங்க. பார்த்தீங்களா? நல்லது தான் நடந்திருக்கு, நல்லது தான். கீதாம்மா, இங்கே சப்பாத்தி. அப்படியா? சூப்பர் சூப்பர் செந்திலண்ணா. எங்கள் வீட்டில் தோசையும் புதினா சட்னி. அப்புறம் போங்கய்யா நீங்களும் உங்கள் காதலும்னு சொல்லிட்டு போய் சந்தோஷமாக இருந்து தொலைங்கன்னு சொல்லி கம்முன்னு ஆகிட்டேங்க. நல்லா தான் தம்பி, நீங்கள் போட்ட ஒரு அடியால் தான் அவங்க புருஷன் வந்து கேட்கவும் அவங்க பொண்டாட்டி மனசு மாதிரி போயிருக்கு, இவ்வளோ பாசமான புருஷனான்னு. லைவ் சுத்தலையா?